ஹலோ வணக்கம். சேஞ்சிங் ரோஸு இதில் ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ முட்டுகள் விட்டுருக்கு பாருங்கள். 1 2 3 4 5 6 7. இங்கே ஒரு சென்டரில் பாருங்கள் கொத்தாக இருக்குது, முட்டு விட்டுருக்கு. இது பூக்கும் போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பக்கத்து பக்கத்தில் எவ்வளோ முட்டு விட்டுருக்கு பாருங்கள். இதில் ரெண்டே ரெண்டு கிளை தான் இருக்குது சேஞ்சிங் ரோஸில். இதுலேருந்து பக்க கிளைகள்லாம் வருது. காலையில் ஒயிட்டாக இருக்கும், ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ரெட்டாக மாறிடும். அப்படியே லைட்டு ரோஸாக மாறி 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 கொஞ்சம் டார்க் ரோஸாக மாறிடும். அதனால தான் இதுக்கு சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு பேர் இருக்குது. இலைகள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.